கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் ஆண்டவருடைய திருநாமத்தில் ஸ்தோத்திரங்களை சொல்லி இந்த நாளின் தியானத்திற்கு உங்களை தேவோடு அழைக்கிறோம். பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். பரிசுத்த மத்தேயு 8:3, எனக்கு சித்தம் உண்டு சுத்தமாகு என்றார். இயேசு தமது கையை நீட்டி அவனை தொட்டு எனக்கு சித்தம் உண்டு சுத்தமாகு என்றார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வியாதியஸ்தர்களை சுகமாக்கின பல சந்தர்ப்பங்கள் பரிசுத்த வேதாகமத்தில் இருக்கின்றன. அவர் செய்த அற்புதங்களையும் அடையாளங்களையும் எழுதக்கூடுமானால் இந்த உலகம் கொள்ளாது என்பதாக யோவான் அப்போஸ்தலன் யோவான் சுவிசேஷன் குறிப்பிடுகிறார். ஆக ஏராளமான நன்மைகளை செய்த ஆண்டவர் ஒரு சந்திரரோகி அவரிடத்தில் கொண்டு வரப்பட்ட போது அவர் அந்த வியாதிக்கு காரணமாக இருந்த பிசாசை அதட்டினார். உடனே அந்த இளைஞன் சொஸ்தமானான் என்று சொல்லி பரிசுத்த மத்தேயு 17ஆம் அதிகாரத்திலே பார்க்கிறோம். சூம்பின கையுடைய ஒரு மனுஷனை அவர் கண்டபோது அவனை நோக்கி உன் கையை நீட்டு என்றார். அவன் நீட்டினான். அவனுடைய கை மறு கையை போல சொஸ்தமாயிற்று என்பதாக பரிசுத்த மார்க் 3ஆம் அதிகாரம் 3 மற்றும் 5ஆம் வசனத்திலே பார்க்கிறோம். தம்மிடத்திலே வந்த பர்த்திமேயு என்ற பார்வையற்றவனை நோக்கி, நீ போகலாம், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்று கூறினார். உடனே அவன் பார்வையடைந்தான். பரிசுத்த மார்க் 10ஆம் அதிகாரத்திலே 46, 52ஆம் வசனங்கள் இதை சொல்லுகிறது. ஒரு நாள் அவர் உபதேசித்துக் கொண்டிருந்த போது பிணியாளிகளை குணமாக்கத்தக்கதாக கர்த்தருடைய வல்லமை விளங்கிற்று என்பதாக பரிசுத்த லூக்கா 5:17 வாசிக்கிறோம். அருமையானவர்களே, இவ்விதமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பல சந்தர்ப்பங்களில் வியாதியஸ்தரை தொடாமலேயே தம்முடைய வார்த்தையினால் அவர்களை சுகமாக்கி இருக்கிறார். ஆனால் இங்கே குறிப்பிடப்பட்ட இந்த சந்தர்ப்பத்தில் குஷ்டரோகி ஒருவன் வந்து அவரை பணிந்து, ஆண்டவரே, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்றார். இயேசு தமது கையை நீட்டி அவனை தொட்டு, எனக்கு சித்தமுண்டு சுத்தமாகு என்றார். உடனே குஷ்டரோகம் நீங்கி அவன் சுத்தமானான் என்பதாக இந்த மத்தேயு 8ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். இந்த வேளையில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய கையை நீட்டி அந்த குஷ்டரோகியை தொட்டார். நியாயப்பிரமாணத்தின்படி குஷ்டரோகத்தை உடையவன் தீட்டுள்ளவன் என்று எண்ணப்பட்டான். எனவே அவனை தொடுவது தீட்டானது என்பதே பழைய ஏற்பாட்டில் யூதர்களுக்கு அளிக்கப்பட்ட போதனையாய் இருந்தது.
குஷ்டரோகியை தொடுவது தீட்டானது என்று கணிக்கப்பட்டிருந்த போதிலும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவனை தொட்டு சொஸ்தமாக்கினார். அவர் அவனை தொடாமலேயே தம்முடைய வல்லமையின் மூலம், வார்த்தையின் மூலம் அவனை சுகமாக்கி இருந்திருக்கலாம். ஆனாலும் சமுதாயத்தினால் புறக்கணிக்கப்பட்டிருந்த அவன் மேல், பாளையத்திற்குள் தங்க அனுமதியற்றவனாய் பாளையத்திற்கு புறம்பே தங்க வேண்டியவனாய் இருந்த அவன் மேல் தாம் கொண்டிருந்த அன்பை அவனுக்கு வெளிப்படுத்த அவர் சித்தம் கொண்டவராய் அவனை தொட்டு சுகமாக்கினார் என்பதை நீங்கள் நானும் அறிந்து கொள்ள வேண்டும். இதே சந்தர்ப்பம் பரிசுத்த மார்க்கு 1ஆம் அதிகாரம் மற்றும் லூக்கா 5ஆம் அதிகாரம் ஆகிய வேத பகுதிகளிலும் கூறப்பட்டுள்ளது. பரிசுத்த லூக்கா 5:12 அவன் குஷ்டரோகம் நிறைந்தவனாயிருந்தான் என்று கூறுகிறது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவன் மேல் மனதுருகி அவனை தொட்டார் என்று சுவிசேஷகனாகிய மார்க் எழுதுகிறார். இந்த சந்தர்ப்பத்தில் மட்டுமல்ல, சுவிசேஷங்களில் வேறு பல இடங்களிலும் அவருடைய மனதுருக்கத்தை குறித்து நாம் வாசிக்கிறோம். ஆடுகளுக்காக ஜீவனை கொடுக்கும்படி வந்த நல்ல மேய்ப்பராகிய நம்முடைய ஆண்டவர் ஜனங்கள் மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல் இருந்தபடியால் அவர்கள் மேல் மனதுருகி அறுப்புக்கு எஜமான் தமது அறுப்புக்கு வேலையாட்களை அனுப்பும்படி அவரை வேண்டிக் கொள்ளும்படி தம்முடைய சீஷரிடம் கூறியதாகவும், மற்றொரு வேளையில அநேக காரியங்களை ஜனங்களுக்கு உபதேசிக்க தொடங்கினதாகவும் நாம் பார்க்கிறோம். அருமையானவர்களே, மேலும் அவர் திரளான ஜனங்களைக் கண்டு அவர்கள் மேல் மனதுருகி அவர்களில் வியாதியஸ்தர்களாய் இருந்தவர்களை சொஸ்தமாக்கினார் என்றும், ஜனங்கள் தம்மிடத்தில் 3 நாள் தங்கியிருந்து சாப்பிட ஒன்றுமில்லாதவர்களாய் இருந்தபோது அவர்களுக்காக அவர் பரிதபித்து அவர்களை போஷித்தார் என்றும், நாயின் என்னும் ஊரின் வாசலுக்கு அவர் சமீபித்த போது விதவையாயிருந்த ஒரு சகோதரியினுடைய ஒரே மகன் அடக்கம் பண்ணப்படும்படி கொண்டு வரப்பட்டதை கண்ணுற்று அந்த ஸ்திரீயின் மேல் மனதுருகி அழாதே என்று சொல்லி பாடையை தொட்டு அவருடைய மகனை உயிரோடே எழுப்பினார் என்று நாம் வாசிக்கிறோம். ஆம், என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய ஆண்டவர் மன உருக்கமுடைய ஆண்டவர், இரக்கம் நிறைந்த ஆண்டவர், மனதுருக்கமுள்ள ஒரு ஆண்டவர். எனவேதான் ஏசாயா 30:18 சொல்லுகிறது, உங்களுக்கு இரங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார், உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார் என்றும், அவர் மனதுருக்கத்தில் மகத்துவம் உள்ளவர் என்பதாக யோபு 36:5 தேவனை பற்றி நாம் வாசிக்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, நாம் ஒருவேளை கர்த்தரை விட்டும் பரிசுத்தவான்களின் ஐக்கியத்தை விட்டும் தூரமாக சென்று இன்று பல வேதனைக்குள்ளாகி தவித்து கொண்டிருக்கக்கூடும். அவர் உன்மேல் மனதுருகிற நல்ல சமாரியனாய் உன் அண்டை நிற்கிறார். அவருடைய தழும்புகளில் உனக்கு சுகம் உண்டு.
தேவ பிள்ளையே, அவருடைய இரத்தத்தில் உனக்கு மன்னிப்பு உண்டு. அவருடைய கரங்களில் உனக்கு அடைக்கலம் உண்டு. அவருடைய சமூகத்தில் உனக்கு ஆறுதல் உண்டு. மனதுருக்கத்தோடு உன்னை தேடி வந்திருக்கிற அவரண்டை நீ திரும்ப மாட்டாயா? அவர் உன்னை அணைத்து கொண்டு மீண்டும் உன்னை தம்முடைய மந்தையில் சேர்த்து கொள்வார். அவருடைய ஆறுதல்கள் உன் ஆத்துமாவை தேற்றும். பரிசுத்தவான்களின் ஐக்கியமாகிய எருசலேமில் வைத்து நீ தேற்றப்படுவாய். ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன். நீங்கள் எருசலேமிலே தேற்றப்படுவீர்கள். நீங்கள் அதை காணும்போது உங்கள் இருதயம் மகிழ்ந்து உங்கள் எலும்புகள் பசும் புல்லை போல செழிக்கும் என்பதாக ஏசாயா 66:13-14 ஆண்டவர் உன்னையும் என்னையும் நோக்கி குறிப்பிடுகிறார். திக்கற்றவனும் இடத்தில் இரக்கம் பெறுகிறான் என்பதாக ஓசியாவின் மூலமாக ஆண்டவர் சொல்லுகிறார். இரக்கம் பெறும்படி கிருபாசனமாகி அவரண்டையிலே நாம் கிட்டி சேருகின்ற பொழுது, மறுபுறம் அவருடைய உருக்க இரக்கங்களை அனுபவித்து வருகிற தேவ ஜனங்களாகிய நாமும் அவ்விதமாகவே மற்றவர்கள் மேல் உருக்கமான இரக்கமுள்ளவர்களாய் இருக்க வேண்டுமே. என்னிடத்திலே இந்த இரக்கம் உண்டா? என் தேவன் என்னிடத்திலே எத்தனையா இரக்கம் பாவிக்கிறார்? இரக்கத்தை பெற்றிருக்கிற நான் அந்த இரக்கத்தை செலுத்துகிறவனாக நான் இருக்கிறேனா? குஷ்டரோகி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அண்டையிலே வந்து முகங்குப்புற விழுந்து அவரை பணிந்து கொண்டான். அவன் தன் தேவை சந்திக்கப்பட வேண்டும், தான் சுகமாக்கப்பட வேண்டும் என்ற வாஞ்சையினால் அப்படி செய்திருக்கக்கூடும் என்று சொன்னாலும், அவன் அவரை ஆண்டவரே என்று அழைப்பதிலிருந்து அவன் அவரை தன்னுடைய எஜமானராக அங்கீகரித்து மனத்தாழ்மையுடன் அவரை கனம் பண்ணி அவருடைய பாதத்தில் தன்னை அவருடைய அடிமையாக ஒப்புவித்தான் என்று நாம் நிதானிக்கக்கூடும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய தேவை எதுவாக இருந்தாலும் மனத்தாழ்மையோடு நாம் அவரை பணிந்து கொள்ள வேண்டும். அவரை நம்முடைய ஆண்டவராக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர் சர்வ வல்லமுள்ள தேவன். அவர் மாம்சமான யாவருக்கும் தேவனாகிய கர்த்தர். அவரால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. இந்த குஷ்டரோகி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்பதை அறிந்திருந்தான். ஆகவேதான் அவன் கூறுகிற வார்த்தையை கவனியுங்கள். என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்று குறிப்பிடுகிறான். என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும். ஆனாலும் தான் பாவியான ஒரு மனுஷன், தான் தீட்டுப்பட்டவன், தன்னை சுகமாக்குவது அவருடைய சித்தமாயிருக்குமோ அல்லவோ என்ற ஒரு சந்தேகம் அவனிடத்தில் இருந்தது. எனவேதான் அவன் உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்று கூறினான். அன்பான தெய்வ பிள்ளைகளே, நாம் யாராயிருந்தாலும், நம்முடைய வியாதி எத்தன்மையானதாக இருந்தாலும், எவ்வளவு அகோரமானதாக இருந்தாலும், ஆண்டவராக இயேசுவில் விசுவாசம் வைத்து அவரை நம்முடைய ஆண்டவராக ஏற்றுக்கொண்டு நம்முடைய பாவங்களை குறித்த மெய் மனஸ்தாபத்துடன் அவரிடத்திலே வந்து அவற்றை அறிக்கை செய்து அவரை பணிந்து கொள்ளுகின்ற பொழுது அவர் தம்முடைய வல்ல கரத்தினால் தொட்டு சுகமாக்குவார். நம்மை சுகமாக்குவது அவருடைய சித்தம் என்பதை நாம் விசுவாசிக்க வேண்டும். ஆண்டவர் சொல்லுகிறார், எனக்கு சித்தம் உண்டு சுத்தமாகு என்று அவர் கூறியிருக்கிறார். எப்படிப்பட்ட வியாதியாக இருந்தாலும் அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அது பழைய ஏற்பாட்டின் நியாயப்பிரமாணத்தின்படி சாபம் என்றே கணிக்கப்படுகிறது. மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உனக்காக எனக்காக கல்வாரி சிலுவையில் சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி மீட்டுக்கொண்டார் என நாம் வாசிக்கிறோமே. அவர்தாமே கல்வாரி சிலுவையில் நம் பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார். அவருடைய தழும்புகளால் நாம் குணமாகிறோம். ஆவிக்குரிய இஸ்ரவேலராகிய நம்மை ஆசீர்வதிப்பதே நம்முடைய தேவனுக்கு பிரியம் என்பதாக எண்ணாகமம் 24:1 கூறுகிறது. அருமையான சகோதரனே, சகோதரியே, அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்களும் நானும் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதை அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் நாம் எந்த காரியத்தை குறித்தாகிலும் வேண்டிக் கொள்ளும்போது அது தேவனுடைய சித்தத்தின்படியுள்ள விண்ணப்பம் தானா என்பதை நாம் முதலாவது உறுதிப்படுத்தி கொண்டு அந்த காரியத்திற்காக ஜெபத்தில் போராட வேண்டும். நம் ஜெபத்திற்கு பதில் கிடைக்கும் வரை அவருடைய வாக்குத்தத்தங்களை நாம் பற்றி கொண்டு ஜெபித்து இந்த ஜெபத்திற்கான பதிலை பெற்றுக்கொள்ள நாம் நம்மை ஆண்டவருடைய சமூகத்திலே அர்ப்பணிப்போம். சில சமயங்களில் விசுவாசத்தின் சோதனையாக நமக்கு வியாதிகள் அனுமதிக்கப்பட்டாலும் தேவன் மேல் நம்முடைய விசுவாசத்தை கட்டி எழுப்பி கொண்டு நாம் அவரிடமிருந்து சுகத்தை உரிமை பாராட்டி பெற்றுக்கொள்ள வேண்டும். அவர் தம்முடைய ஊழியக்காரரின் சுகத்தை விரும்புகிற கர்த்தராயிருக்கிறார். நம்முடைய ஆத்துமா வாழ்ந்திருப்பது போல நாம் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிருக்க வேண்டும் என்பதே அவருடைய சித்தமாயிருக்கிறது. அவர் தம்முடைய பிள்ளைகளின் மேல் அக்கறை உடையவராக இருக்கிறார். சங்கீதம் 105:37 நாம் வாசிப்போம் என்றால், இஸ்ரவேல் ஜனங்களை பற்றி அங்கே வாசிக்கப்படுகின்ற பொழுது, அவர்கள் கோத்திரங்களில் பலவீனப்பட்டவன் ஒருவனும் இருந்ததில்லை என்றும் பலவீனனும் தன்னை பலவான் என்று சொல்வானாக யோவேல் 3:10 நாம் வாசிக்கிறோம். ஆம், பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, உன் தேவனுடைய வாஞ்சையை நீ பார்த்தாயா? அவரிடத்திலே நம்மை அர்ப்பணிப்போம். கிருபை நிறைந்த ஆண்டவரே, இந்த குஷ்டரோகி சுகமடைந்ததைப் போல நாங்களும் சுகமடைய வேண்டும் என்று சொல்லி உம்முடைய பாதத்திலே வந்து நிற்கிறோம் அப்பா. ஆண்டவரே, உம்முடைய சித்தத்திற்கு அர்ப்பணிக்கிறோம். நீர் எங்களை உம்முடைய வார்த்தையினாலே நீர் எங்களை சுகமாக்க வல்லவராக இருக்கிறீர். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையினாலே சுகமாக்கும், உம்முடைய வசனத்தை அனுப்பி எங்களை குணமாக்கும்படியாக எங்களுடைய சித்தத்தை உம்முடைய சித்தத்திற்கு நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆசீர்வதியும் வழி நடத்தும். மீட்பர் இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென்.